ஒரு எழுத்தாளர் அதிகாரியா இருந்தார்னா, ஒரு படைப்பாளி ஒரு அதிகாரியா இருக்கிறார், அப்ப என்ன நடக்கும்? ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயா உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப அவருக்கு எழுபத்தி ஆறு வயசு. கவிதை உறவுன்னு ஒரு மிகச்சிறந்த இதழ் அவர் நடத்திக்கிட்டு வர்றாரு. அவருடைய அந்த எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் அப்போ பிருந்தா சாரதின்னு ஒரு கவிஞர் அவரை பத்தி ஒரு குறிப்பு முகநூல்ல எழுதியிருந்தார். ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயா ஒரு வங்கியில தான் முத முத பணியாற்ற போயிருக்கிறார். ஒரு வங்கியில ஒரு சின்ன அதிகாரியா போயிருக்கிறார். அவருக்கு முத கொடுத்த வேலையே என்ன அப்படின்னா, இந்த கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருப்பாங்க பாருங்க, லோன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காதவங்க, அதுல வரா கடன் இருக்கிற அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. இது வரவே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை கொடுத்து இதை எப்படியாவது நீங்க கலெக்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிட்டார். அதுல உள்ள மொத பேர் உள்ளவரை போய் இவர் போய் பார்க்குறார். அந்த மனுஷன் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வைக்கிறதுக்காக லோன் போட்டிருக்கிறார், ஒரு அச்சகம் வைக்கிறதுக்காக லோன் போட்டிருக்கார். ஆனால் அந்த லோன் பணம் அந்த அச்சக எந்திரத்துக்கு மட்டுமே சரியா போச்சு. இன்னும் மின்சார கனெக்ஷனுக்கு மற்ற பொருட்கள் வாங்குறதுக்கு பணம் இல்லாதனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க, என்னால் கடனையும் திருப்பி கட்ட முடியல, இந்த அச்சகத்தையும் நடத்த முடியல, என்ன செய்யன்னு தெரியாமல் நான் முழிச்சிட்டு இருக்கேன்னார். இப்போ இந்த வங்கி அதிகாரியாக இருக்கிறவர் என்ன செய்யணும்? அவர் அதிகாரியாக இருந்தால் மட்டும் என்ன செய்யணும்? அதிகாரியாக மட்டுமே இருந்தால் அவர் என்ன செய்யணும்? நீ என்னமும் பண்ணு, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, பணத்தை ஒத்த வரியில கட்டு அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? இல்லைன்னா அந்த எந்திரத்தை தூக்கிட்டு வந்துடணும். ஆனால் ஒரு வங்கி அதிகாரி எழுத்தாளராகவும் இதயம் ஈரமான ஒரு கவிஞராகவும் இருந்ததால் அங்கே என்ன நடந்தது தெரியுமா? ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயா தன் கையில் இருக்கிற பணத்தை தன் நண்பர்கள்ட்ட எல்லாம் பணம் வாங்கி எவ்வளவு அவருக்கு அந்த அச்சகத்தை நடத்துறதுக்கு பணம் தேவைப்படுமோ அந்த பணத்தை எல்லாம் தயார் பண்ணி அவருக்கு கொடுத்துட்டார். இப்போ அச்சகம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ புத்தகம் அச்சடிக்கணும்ல, இவரே இவருடைய கவிதை புத்தகத்தை மொத புஸ்தகமாக அவர் கொடுக்குறார். கொடுத்து இதை அச்சடிங்க அப்படின்னு கவிதை எழுதி மொத புஸ்தகம் இவருடைய கவிதை புத்தகம். இப்போ அச்சகம் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு, அதற்கு முதல் போனியும் கிடைச்சிருச்சு. இப்போ அவருக்கு லாபம் வர ஆரம்பிக்கிறது. அந்த மனிதர் கொஞ்சம் கொஞ்சமாக வரவே வராது என்று வங்கி நம்பிய கடனை அடைத்தே விட்டார். இப்போ வங்கி அதிகாரிக்கும் சந்தோஷம், கடன் வாங்கிய மனிதருக்கும் சந்தோஷம். ஒரு எழுத்தாளன், ஒரு படைப்பாளி, ஒரு கவிஞன் அதிகாரியாகவும் இருந்தால் இப்படி ஈரமான செயல்கள் இந்த மண்ணில் நிறைய நடக்கும் என்பதற்கு ராதாகிருஷ்ணன் ஐயா வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இதற்குத்தான் வாசிப்பு தேவை. நீங்க எந்த பணியிலையும் இருங்க, எந்த வேலையிலும் இருங்கள், எந்த துறையிலும் இருங்கள், ஆனால் சிறந்த வாசிப்பாளராக இருந்தால் உங்களுக்குள் இருக்கிற அதிகாரியை முந்திக் கொண்டு உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த மனிதநேயவாதி வெளியில் வருவான். அந்த மனிதநேயம் உலகெங்கும் விதைக்கப்படும். அந்த உலகெங்கும் விதைக்கப்படுகிற மனிதநேயம் தான் இந்த உலகத்தை ஒரு அழகான, வன்முறையற்ற, சகிப்புத்தன்மை நிறைந்த, எல்லோரையும் அரவணைத்து போகிற, ஜாதி சமய பாகுபாடற்ற ஒரு சமூகத்தை மலர்விக்கும் என்பதுதான் உண்மை.